வேணுமெண்டா பொதுமக்களுடைய மனசை நீங்க கொள்ள கொள்றதுக்காண்டி ஏதாவது தேசியங்களை கட்சி இப்ப கூட அந்த திருப்பியும் தொடங்கிட்டாங்க. தையிட்டி விடிய விகாரையை இடிக்க வேண்டாம் என்று சொன்னார் அர்ச்சுனா, இடிக்க வேண்டாம் என்று சொன்னார் அர்ச்சுனா. மதங்களை இப்ப முதல்வரால் கல்லு குமரன் கத்தினார், மதங்களை இழிவுபடுத்துறாரு. அப்ப பிறகு சொன்னேன், அப்ப இடிக்காங்கடான்னு அப்ப திருப்பி அடுத்த கதையை அடிக்க வலிக்கிட்டானுங்க, இடிக்க வேண்டாம்னு சொன்னார். எப்படி ஏதாவது ஒரு ஒரு கோயிலை இடிக்க சொல்லி கேட்கிறது? அது புத்த மதமோ இந்து மதமோ கிறிஸ்டியானிட்டியோ ஒரு அல்லாவினுடைய விளங்கல. எனக்கு பக்கத்துல இருக்கிறது ஒன்றே கூது இடிக்கணும் இல்ல. எனக்கும் கௌசல்யாக்கும் இதுல வந்து இரண்டு கருத்து வேறுபாடு இருக்கு. அவாட கோரிக்கை என்னென்றால், அவ சொல்றா இல்ல அது எப்படி புளியா கட்டினது, கட்டினா அடிக்கதான் வாங்கோ வந்தேருங்கோ. ஐயோ இந்த கார்ல கார் படுற பாடு. சரி, நீங்க என்ன சொல்றீங்க? கோயில புத்த கோயில
அது இடிக்கும்.
ஏன் இடிக்கணும்? இங்க பார்த்து கதை எங்க வேணப்பா.
ஏன்னு
ஏன் இடிக்கணும்?
ஆஹ் ஏன்னு சொன்னா அதுங்கிற பிரைவேட் லேண்ட்ல தான் நீ வச்சிருக்கணும்.
ஓ சரி, இப்ப சரி டிஸ்கஸ் இது சம்பந்தமா டிஸ்கஸ். எங்கட கட்சிகளே இப்ப புலவு வந்துட்டு தையிட்டி யாரோ இடிக்கணும் ஒன்று சைக்கிளுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்ப பக்கத்துல இருந்துட்டா கொலை செய்ய சொல்லி போட்டு
அப்படி இல்லை, நியாயம் ஒன்று ஒன்று இருக்குல்ல.
என்ன நியாயம் என்ன இருக்கு? என்ன சொல்ல வாரீங்கள்? இப்ப நான் என்ன சொல்றேன்டா, அது தேவையில்லாம மதங்களுக்கு இடையில பிரச்சனையை கொண்டு வரும் சொல்றேன்.
இல்ல இப்படி இப்படி அவங்கட அவங்கட இடங்கள்ல போய் ஒரு பிரைவேட் லேண்ட்ல இப்படி நாங்க செய்தா என்ன நடக்கும்ன்றதை யோசிங்க.
ஓ இப்ப கண்டியில நான் யாழ்ப்பாண தமிழர்கள் காணி வேண்டாமா வேண்டக்கூடாதா? வேண்டியலுமா இல்லாதா?
அது யாரும் எங்கேயும் போய் இருக்கலாம்.
சரி, ஓகே.
அதுக்காக ஒரு பிரைவேட் லேண்ட் எடுத்து அஹ், செய்யலாம்.
ஓ ஓ அதை நான் ஒத்துக்கொள்றேன் கௌசல்யா.
அது கம்பல்சரி பர்ச்சேஸ்
என்னண்டா நீங்க சொல்ற சட்ட ரீதியான விளக்கங்களை நான் ஏற்றுக்கொள்றேன் என்றால், கட்ட விட்டதே இவங்க ரெண்டு இந்த சைக்கிளும் குதிரையும் தானே.
அது அது ரெண்டாவது.
அப்ப கட்டேக்கு எங்க போனவ?
அது அப்படியா? நீங்க கண்ணால பாத்தீங்களா சைக்கிளும் குதிரை இந்த கட்ட விட்டுது?
ஓ பின்ன என்ன?
இதை கட் பண்ணி
அப்ப இருந்து இப்ப பாராளுமன்றத்தில் இருக்கிறது தானே, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து பாராளுமன்றத்தில் இருக்கிறது தானே. அப்ப இவன் கட்ட விட்டவ அந்த நேரம் போய் உருள் பிறல்றானு. ஏன்னா அப்பா கதைச்சா பிரச்சனை. இப்ப நீங்க அதை பத்தி ஒன்னும் அரசியல் செய்யறீங்க. இப்ப எனக்கு அந்த அவர்கள் கட்டினதுல எந்த சம்ம இதுவும் இல்லை.
இல்ல, அது இல்ல. இப்ப இல்ல இப்ப இப்ப கட்டி ஆச்சுது. அப்ப அடுத்ததுதான் பார்க்கணும்.
சரி, இப்ப எனக்கு என்னடா, புத்த விகாரிய கொண்டு வந்து எங்களுடைய தமிழட்ட மண்ணுண்ட பொது காணியில
இப்ப நான் என்ன சொல்றேன்டா, இப்ப தனிப்பட்ட ஒரு காணியாவை வாங்கி கா- வாங்கி கட்டினா வேற விஷயம்.
ஓ சரி
உண்ட ஆஹ், ஒரு காணியா ஓ ஆக்கிரமிச்சு அதை சுவீகரிச்சு கட்டி கட்டுறது வந்து அது அது புள்ளியான விஷயம்.
ஆக்கிரமிச்சிச்சு. ம் சரி, அதை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனா ஜனாதிபதி நேற்றைய இதுல என்ன சொன்னவரண்டா, எந்த தனியார் காணியையும் அரசாங்கம் சுவீகரிக்கிறதுக்கு இது இருக்குன்னு சொல்லி சொல்றார்.
ம். அது கம்பல்சரி பர்ச்சேஸ். அது வந்து ஒரு பாதுகாப்புக்காக அரசாங்கத்துக்கு ஒரு இடம் தேவைப்படுதுன்னு சொன்னா அதை எடுக்கலாம்.
ம்
அது அதுக்குரிய
கட்டாயம் கம்பல்சரி பர்ச்சேஸ் பாதுகாப்புக்காக மட்டும்தான் இருக்கணும். அப்ப ரோட்டு போடணும் மட்டும் தனியார் காணி இல்லாத உடைச்சு ஹைவே எல்லாம் போடுறாங்களா, அப்ப அது பாதுகாப்பு.
இல்ல, அது எங்களுக்கு கம்பல் அப்படி ஒரு இப்போ ஃபோ- ஒரு இடம் வந்து இந்த இடத்துல வந்து கட்டாயம் நாங்க அஹ், இந்த பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும், இதுல ஒரு கேம்ப் வைக்கணும், இது ச- பாதுகாப்புக்காக என்று சொன்னா அதை எடுக்கிறதுக்கான உரிமை அரச- இருக்குது.
ம் ம்
ஆனா அதுக்குரிய ரெமெடிஸ வந்து அரசாங்கம் கொடுக்கணும்.
அதான் கொடுக்கணும்னு ஜனாதிபதி சொல்லியிருக்காரு.
ஓ, கொடுக்குறாரு.
ஓ, அவர் அவர் காசு கம்பன்சேஷன் காசு தாரார்.
அவர் சொன்னது வந்து அவர் சொ
அதை விட இது அங்காளத்த விகாருக்கண்டு ஒதுக்கி இருந்த காணியை பொதுமக்கள் தாரன்னு சொல்லிக்காரு.
இல்ல, அவர் அவ- அவர் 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 சொன்னது அவர் ஜனாதிபதி மாளிகை கே கேஸ்ல இருக்குல்ல, அதுக்கு சொன்னவர்.
தாராரா இல்லையா அவற்றை அரசியல் கதையெல்லாம் வேறு. இல்ல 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 இதுக்குன்னு சொன்னவர் அங்கால தனியா இருக்கிற காணி, அதாவது வந்து இப்ப விகாரக்கண்டு இருக்கிற காணி என்று தான் இவர் எங்கட சைக்கிளுக்கு சீர்னவர். இவர் சரி புஸ்வானம் விடைக்க அந்த ஆள் உடனே புஸ்வானத்தை ஊதி அமர்த்தி போட்டு என்ன சொன்னாண்டா அதுக்குரிய கம்பன்சேஷனை தாரன்.
ம்.
அது தவிர
இல்ல, அது அவையோட ஒப்பீனியன். ஆனா சன இப்ப ஒரு தனிப்பட்ட காணியை பிடிச்சு வச்சு போட்டு தனிப்பட்ட இது ஒன்று சொல்லலாம்.
ஓ அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நாளைக்கு எந்த காணியை வந்து ஆமிக்கார் பிடிப்பினமா இருந்தா வேற பிரச்சனை நடக்கும்.
இப்ப அவங்களோட ஒப்ப- இல்ல, சனத்துல ஓ அந்த காணிக்குரிய உரிமையாளர்கிட்டையும் கேட்கணும், அவைக்கு என்ன வேணுமெண்டு. அதுக்காகவே உடன்படினம்னு சொன்னா ஓகே, கம்பன்சேஷனை கொடுக்கலாம்.
அதைத்தானே ஆளுநர் சொல்லி விட்டாரு. அவ முழு பேரும் கம்பன்சேஷன் பண்றதுக்கும் ரெடி, புது காணி பண்றதுக்கும் ரெடி. என்ன பேருந்து இவர் சைக்கிள் புஸ்வான திருப்பி ஒரு வெடிய கொளுத்தி கொண்டு இறங்கி
நான் எந்த ஒப்பீனியன், நான் தையிட்டிய வந்து அஹ், உடைங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓ உடைங்கன்னு சொல்ற என்னண்டு கௌசல்யா ஒரு மத மத
நீங்க மதம் என்று பாக்குறீங்க, ஓகே. அந்த மதம் தாண்டி ஒரு ஆள்ற உரிமை, ஒரு ஆள்ற உரிமை, ஒரு தனிப்பட்ட காணியை எடுக்கு உங்களோட காணியில ஆஹ், உங்களோட பெரிய
இல்ல அப்படி சொல்லு. இப்ப நான் என்ன அரசியல் ஓ ஓ ஆக்கிரமிச்சு கட்டினா நான்டா சுடுவேன், அது வேற பிரச்சனை. இந்த காணி தனிப்பட்ட காணி, நான் அந்த காணிய அவ நான் இப்ப இப்படித்தானே கௌசல்யா அந்த
உ- ஓ உங்களோட உங்களோட காணியில யாரோ ஒரு இல்ல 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 வெயிட். உங்களோட காணியில யாரோ ஒருத்தவங்க கொண்டு வந்து மதுல போட்டானுன்னு கத்துறீங்க.
ஓ
அப்போ ஒரு பிரைவேட் லேண்ட்ல ஒரு விகாரை கொண்டு வந்து கட்டி விட்டு போட்டு கோர்ட்டோடரை மீறி செய்யக்க வந்து அது சரியான பிள்ளையானது
ரைட் சரி. அப்ப கோர்ட்டோடர் குடுக்க சம்பந்தப்பட்ட சோபா அப்ப சண்டேனா சண்டையா இருக்கும், சரிதானே?
இல்ல இல்ல, நீங்க
இல்ல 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 வியூசுக்காண்டி இல்ல, சண்டை சண்டையா இருக்கணும்.
நான் பைட் நான் பைட்
பைட்டாரியோ கரியாரியோ என்ன பிரச்சனை இல்ல. அந்த நேரம் ஆமிக்காரர் வந்து கே கேஸ் முழுக்க பிடிச்சிருந்தவங்க தானே.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு.
சரி, அவங்க ஓ இல்ல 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 அவங்க பிடிச்சிருந்தவங்க.
நன்றி.
அந்த நேரம் அவங்க முழு எக்கச்சக்கமான காணி தெல்லிப்பழை சந்தையில இருந்து முழுக்க பிடிச்சு வச்சிருந்தவங்க. உள்ளுக்குள்ள அவங்க கட்டைக்குள்ள என்னன்னா அவங்களோட பெரிய கடை பெரிய முகாமே அதுக்கெல்லாம் இருந்தது. அப்ப அவங்க தொழுறதுக்காண்டி ஒரு விகாரையே காட்டினவங்க.
இல்ல, இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு சொன்னா இதை பொலிட்டி இதுக்கு பொலிட்டிக்ஸ கொண்டு வராம அந்த குறிப்பிட்ட விகார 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 உரிய விகாரைக்குரிய ஆட்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் ஆட்களையும் அந்த பிரைவேட் லேண்டுக்குரிய குடும்பத்தையும் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணுமென்றதை விசாரி.
ஓ அதுலதானே சைக்கிள் ஒவ்வொரு முறையும் போய் கும்மி அடிக்கிறது. எஸ் எஸ் ஓ கூப்பிட்டு கூப்பிட்டு கவர்னர் எனக்கு உண்மையாவே தெரியும்
ஓகே, அவைக்கு அதுக்குரிய கம்பன்சேஷன் வாங்க வேணுமென்று சொன்னா அதை கொடுக்கலாம். இல்ல காணி தான் வேணுமென்றா அது
என்ன கருப்பா தெரியுது. சரி, இப்ப காம்பன்சேஷன் கொடுக்கற பிரச்சனை இல்ல. அதுக்கு கவர்னர் கதைக்கிறார். கவர்னர் யாரு? Government agent.
ஜிஏ இருக்கிறார், அதை விட கவர்னர் இருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்லினோம், அந்த காணிக்குரிய கம்பன்சேஷன் வேண்டதுக்கு பொதுமக்கள் தயாரா இருக்கணும் என்று சொல்லி. அப்ப பேந்தை சைக்கிள் பேருந்து புஷ்வானம் கொளுத்தி விடணும் இங்க இருந்து.
அதை நீங்க என்ன எடுக்க கூடாது? சைக்கிள்
நீ ஏன் சொன்ன சைக்கிள் சொன்ன சரி இப்ப
என்ன சொன்னா சைக்கிள் சொன்னது சரியா இல்ல, எந்த ஒப்பீனியன் சொல்றேன் நான்.
அப்ப சரி, அப்ப நீ இடிக்கும், அப்ப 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 கோயில இடிக்கணும்.
ஒரு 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 தேர்ட் பார்ட்டியா இல்ல.
இப்ப இப்ப நான் இப்ப இப்ப சிவன் கோயில இடியண்டு பொறு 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 இப்ப பொன்னவர வானேஸ்வரத்தை இடியண்டு சொல்லி டிசிசி மீட்டிங்ல, கொழும்பு டிசிசி மீட்டிங்ல முடிவெடுத்தா நாங்க சும்மா இருப்போமோ?
ஏன் பொண்ணை வளர்ச்சி நீங்க அடிக்கிறீங்க? அது என்ன பிரைவேட் லேண்ட்ல இருக்குதா?
கொஞ்சம் பேரு. அப்ப சரி வேண்டாம். இப்ப ஒரு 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 ஆள் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால் கொழும்புல ஒரு ஒரு
என்ன பொறுத்த வரையும் அது விகாரையோ சர்ச்சோ என்னவோ ஒரு தனிப்பட்ட ஆள்ற காணிய இன்னொரு ஆள் வந்து நின்றாலும் தனிப்பட்ட ஆள்ற காணிக்குள்ள வந்து சம்மதம் இல்லாம இருக்கைக்குள்ள மூன்றாவது நபரா நான் தான் அடிக்கதான் சொல்லுவேன்.
ஓ ஓகே ஓ
அதுக்கு பிறகு நீங்க என்னதான் கேட்டீங்க உங்களோட ஒப்பீனியன் எனக்கு இடிக்கணும்.
ஓ ஓ நல்ல ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் சார்.
ஆனா அந்த அதை அதை எந்த ஒப்பீனியனை விட பாதிக்கப்பட்ட ஆட்கள்கிட்ட கேட்கணும், என்ன வேணும், காணி வேணுமா கம்பன்சேஷன் வேணுமான்னு.
ம் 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 ம்
அது அவங்களோட பிரச்சனை. நான் சைக்கிள் கட்சி சொன்னது சரியா பிள்ளையாண்டது நான் சொல்ல வரையில.
இல்ல, இவ புஷ்வானம் கொளுத்தி விடுறது முழுக்க இதுக்கு ஒன்றுமே நடக்கான்னு தெரியும் கௌசல்யா. நீங்க நினைக்கிறீங்களோ இவர் கொளுத்தி விட்ட உடனே கஜேந்திரமார் புஷ்வானம் கொளுத்தி விட்ட உடனே அவங்க போய் புல்டோசர் போட்டு விகாரை இடிக்க தொடங்கிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ? ஒரு பிராக்டிகலா திங்க் பண்ணணும். என்னண்டா இப்ப எந்த கருத்து என்னண்டா, ஓம் எனக்கும் வந்தா
நான் உங்களோட கருத்துக்கு உடன்பட இல்லை.
அப்படின்னா இது ஒரு கட்சி ரெண்டா பிரியும்.
விகாரையை இடைக்க இடிக்க கூடான்னு சொல்றதுல நான் உடன்பட இல்லை.
இல்ல இல்ல நான் சொல்றேன் அது தேவையில்லாம மத இனங்களுக்கு இடையான முரண்பாடுகளை கொண்டு வரும்னு சொல்றேன் நான்.
என்ன முரண்பாடு வரப்போகுது?
இப்ப என்னண்டாம்மா, இப்ப ஜோதிச்சு பாருங்க, இப்ப நாங்கள் மன்னார்ல வந்திருந்தோண்டு ஒரு இந்து கோயில யோசிச்சு பாருங்க, மன்னார்ல வெயிட், மன்னார்ல அந்த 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 வளைவை உடி இடைச்சு நந்தி கொடிய காலில் உழைக்கிறது எவ்வளவு பிரச்சனையா வந்து இனங்களுக்கு இடையில பிரச்சனை வந்து இப்போ மன்னார்ல ஒரு தமிழ் பேசுற இனம் ஒரு இந்துவும் கிறிஸ்டியன் அதேதான்.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு கோ அது அது வேற பிரச்சனை, இது வேற பிரச்சனை.
என்ன நான் நான் சொல்றேன்டால் அப்ப நான் நான் அதற்காண்டி தான் சொன்னானே ஒழிய வேண்டாம் இந்த இடிக்கிற கதை கதைக்க வேண்டாம் என்று. ஏண்டா அதை என்னென்ன அதை சிங்கள மக்கள் என்னென்ன எடுப்பினம்டா, இவங்க திருப்பவும் எங்களோட சண்டைக்கு வராங்கன்னு எடுப்பினம்.
இது வந்து இது வந்து நீங்க ஓவரா சிங்கள சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல சிங்களீசுக்கு எனக்கும் இப்ப மனசுல எனக்கு கோபம் இருக்குது, எங்க நாங்க தோத்துட்டோம், தலைவர் தோத்துட்டார், அத ஒரு நரித்தனமா பண்ணிட்டாங்க ரணில் அந்த நேரம் பிளான் பண்ணி
இல்ல இந்த கிண்ணியாவ மாத்திட்டாங்க. ஸ்ரீ சிவனொளி சிவனொளி பாதத்தை ஸ்ரீபாதன்னு மாத்திட்டாங்க.
அது விட மாட்டேன் நான். ஓகே, அது நூறு வீதம் பிள்ளை கதிரகமாட்டு மாத்தி வச்சிருக்காங்க, நூறு வீதம் பிள்ளை கதிர்காம தெய்யம் உண்டு.
சரியா? அதோட கதிர்காமத்துல கதிர்காமம் இப்ப இல்ல இல்ல அது
அடே முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் என்ன சம்பந்தம் தெரியாது, அதெல்லாம் பிள்ளை, அதெல்லாம் பிள்ளை.
அது மாதிரி இதுவும் எங்கட ரைட். ஒரு பொது காணி ஒன்று எடுத்து அல்லது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளோட காணியை விலைக்கு வாங்கி விகார கட்டுறதுன்றது வேற, ஒரு பிரைவேட் லேண்டை பிடிச்சு வச்சு கட்டுறதுன்றது வேற.
ஓ ம்
அது ரெண்டு வேற. என்ன பொறுத்த வரையும் அது இடிக்கணும். அதுக்குரிய லோக்கல் அத்தாரிட்டியோ என்னவோ போய் அது டிசிஷன் எடுத்து இடிக்கணும்.
இல்ல அது அவங்க உயர் இருக்கிறபடி
இதே ஒரு வேற ஒரு கட்டணமா இருந்தா உடனே இடிச்சிருப்பாங்க. அது ஒரு விகார
இல்ல கௌசல்யா இப்படி ஒன்று இருக்கு. இப்ப இடிக்கிற இடிக்கிறேன்னு நான் கதைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். இந்த விஷயத்தை நான் சொல்றேன், வாங்க கொஞ்சம் பின்னுக்கு வாங்க, வீடியோ தெரியும் உங்களுக்கு தெரியும். என்றால் கிளிநொச்சியில தண்ணி இல்லாம ஒரு பெரிய இடம் நான் முந்தி பார்த்தது சரியா புள்ளிய வரியால கமெண்ட் பண்ணுங்க. அதுல ஏனென்றால் கிளிநொச்சியில தண்ணி இல்லாம ஒரு கிராமம் ஒன்று இருந்தது.
எங்க
அதே ஏதோ டி ஜிடி செட்டோ ஏதோ ஒரு நிறுவனம் கொண்டு போய் ஒரு டேங்க் கொண்டு கட்டி கொடுத்திருந்தது. சரிதானே?
ஓகே
பிரதேச சபையிட்ட பெர்மிஷன் எடுக்கல. ஆனா எங்கண்ட பாசிரியர் வந்து அவர் தான் அப்ப பிரதேச சபை ஆட்சியில் இருந்தது. எனக்கு தெரியும் அந்த அந்த தண்ணி டேங்க உடைச்சவன்.
ம்
இப்போ ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு தன் காசுல ஒரு ஆளுக்கு வந்து தண்ணி டேங்க் கட்டி கொடுக்க இல்ல, நாங்க அதை பிரிசர்வ் பண்ணி போட்டு அந்த ஃபைன் அடிக்கணும். அப்படி எல்லாம் செக்ஷன் இருக்கு தானே உள்ளூர் சபையில, அதை பிரிசர்வ் பண்ணி போடுங்க. இல்ல சனத்துக்கு தண்ணி போக தண்ணி உடைச்சு டேங்க் உடைச்சு விடுத்தோணுமா? டேங்க் உடைச்சு விடுத்தினவே கிளிநொச்சிட்டு. நானும் தான் சொல்றேன்னு சொன்னா தேவையில்லாம பிரச்சனையை கொண்டு வராம இனி கட்டக்கூடாதுன்னு முடிவெடுப்போம். நான் வடக்கு, நான் கிளியரா சொல்றேன், வடக்கு மாகாண முதலமைச்சரா வந்தா யாழ்ப்பாணத்துல எந்த விகாரையும் கட்ட இயலாது, புது விகாரம் கட்ட இயலாத அவசியம் இல்லை. அது நான் நூறு வீதத்துல இருக்கிறேன். ஆனா ஏற்கனவே கட்ட ஏன்
இல்ல அதுதான் பிள்ளை, விகார கட்டக்கூடாது இல்ல, கட்டலாம்.
ஓ
அது அதுக்குரிய இடங்களை அவங்க உரிய உரிய முறையில வாங்கி கட்டலாம்.
நோ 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 இங்க எத்தனை எத்தனை சிங்களீஸ் இருக்கணும் யாழ்ப்பாணத்துல? எத்தனை சிங்களீஸ் இருக்கணும்? அப்ப யாருக்கு நீங்க புத்த விகாரையை கட்டுறீங்க? அதுதான் என்னுடைய பாலிசி. என்னண்டா இப்ப நான் சொல்றேன்டா, இனி புத்த விகார கட்டுறேன்டா பெர்மிஷன் எடுத்து அதை மத நல்லிணக்கங்கள்ல மத தலைவர்கள் விரும்பி இது சமூகத்துல இருந்து ஒரு கருத்தொண்டு எடுத்து கட்டுறது பிரச்சனை இல்லை. சரியா? ஏற்கனவே இப்ப அந்த தம்ப பட்டியண்டோ தம்ப பன்னியண்டோ கே கேஸ்ல கட்டி வச்சிருக்கீங்கன்னா, இப்ப நீங்க திருப்பி மன்னார் லோன்ல வரைக்கும் நீங்க ஸ்ரீ ராஜமிகா வரைக்கும் போற ஏதோ ஒரு பாதி அதெல்லாம் பிள்ளை, அதெல்லாம் நான் ஒத்துக்கொள்றேன்.
ராஜமகா
ஓ ராஜமாக விகார் அதெல்லாம் பிள்ளை. நான் யாழ்ப்பாண முதலமைச்சரா வந்தா அந்த இனத்துக்கு இது இனத்தை அழிக்கிற இன குடியேற்றங்கள் அது இது ஒன்றுமே நடக்காது வடக்குல. வடக்கு கிழக்குல எங்கட போலீஸ் அதிகாரம் காணி அதிகாரம் நான் வேண்டினா நான் அதை தலைவர் எப்படி வச்சிருந்தாரோ எங்களுடைய தமிழ் ஈழத்தை அந்த மாதிரி வச்சிருப்பேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இப்ப தலைவர் கூட போய் அது சொல்லியிருக்கிறாரோ, கோயில் அடிக்கணும் போய் கருத்து சொல்லியிருக்காரோ?
என்னது
எங்களோட தேசிய தலைவர் கூட ஒரு நாளுமே மத தலங்களை உடைக்கோணும் எல்லாம் ஒரு நாளுமே கருத்து தெரிவிக்கல. எங்கண்ட போராட்டம் என்னதுக்கு இருந்தேன்னு சொன்னா எங்களுடைய உரிமையை கேட்டெடுக்கணும் முடிய என்னோட மதத்தின் இதை இழிவுபடுத்துற மாதிரி போகக்கூடாது. நான் ஒரு நான் ஒரு இப்ப நான் ஒரு புத்தனா இருந்தா சொல்லியிருப்பேன் இடியாண்டு புத்த பௌத்த தர்ம பௌத்த தர்மத்தை கடைபிடிக்கிறவங்க சொல்லியிருப்பேன், அது எங்கண்ட கோவில் தான் பிள்ளையா கட்டின முடியாது.
இதுல இழிவு,
இப்ப இது வந்து வேற மதம். அப்ப இப்ப எண்பது வீதமான சிங்கள மக்கள் என்னென்னு பாப்பினம்டா, வடக்கு கிழக்குல இருக்கிற ஒன்று ரெண்டு தமிழ் எம்பிக்கள் வந்து இப்ப இந்த பிரச்சனையில குளிர் காயினம் வந்து கழுவி ஊத்துவாங்க. ஆனா அந்த கழுவி ஊத்து அதுவும் உண்மை. ஏனென்றால் இப்ப
அது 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 பொலிட்டீஷியன் பிரச்சனை பப்ளிக் பிரச்சனை.
நோ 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 அப்படி இல்ல கௌசல்யா. நாங்கள் வந்து பப்ளிக்கை ரீப்ரசென்ட் பண்ணணுமே ஒழிய எங்களுக்கு வந்து தனி ஒப்பீனியன் இருக்கக்கூடாது. இப்ப தெ- தெளிவா பாப்போம் என்னண்டா
சரி, நானும் பப்ளிக் தான், எனக்கு இடிக்கணும்.
என்னடி இவ்வளவு காய்ச்சி முடிய திருப்பி இடிக்கணும். சரி, இடிக்கத்தான் வேணுமென்று வைங்க.
எல்லா ஒவ்வொரு ஒரு ஆளுக்கும்
ஆனால் அப்படி ஒரு முடிவை வந்து ஒரு அரசியல் தலைவர்களா எங்களுக்கு சொல்லிடலாது. அது மக்களுடைய கருத்து இடிக்க வேணுமென்று சொன்னா நான் அதை ஏற்றுக்கொள்றேன். ஆம், ஆனா நான் நினைக்கிறேன் இன்னும் பிரச்சனை கூடுமண்டு இல்ல பெரும்பாலான மக்கள் இடிக்கத்தான் வேணும் என்று சொல்லி இடிக்கிறதுக்கு எதிராக குரல் கொடுப்போம், இடிக்கிறதுக்கு ஆதரவா குரல் கொடுப்போம். ஆனா எனக்கு மனசுல படுது தேவையில்லாம பிரச்சனை வர மாட்டேன். இப்ப நாலு எம்பிக்கு போட்டு கொடுத்து வச்சிருக்கீங்க, நாலு கத்திர தோட்டத்து வரலையும் கொடுத்து வச்சிருக்கீங்க. அந்த கத்திர தோட்டத்து வரலையும் நாலு இடிக்க விடுமோ? ஏழு மண்ட ஒரு கருத்து சொல்ல இடிக்கலாமோ இடிக்க கூடாது எதிராக கருத்து சொல்லட்டும் பாப்போம். ஆஹ் அதான் இது இருக்க வேண்டும். அவர் எழுப்பி கத்துறார், என்ன மதங்களுக்கு எதிராக ராமனா நடிச்ச பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்பு சிறப்புரிமையை பாவிச்சு கத்துறாரு. அது என்ன கல்லுக்குமரன் கத்துறாரு மீட்டிங்ல, அந்த ரெக்கார்டிங் கேட்டு நினைக்கிறேன். இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் அம்மா நான் என்ன சொல்றேன்னா பிரச்சனையை கூட்ட வேண்டாம், அதுக்குரிய கம்பன்சேஷன் எடுப்போம். எடுத்து போட்டு
நீங்க உங்களோட உங்களோட சைட்ல சொல்லக்கூடாது, பாப்பா அவங்கள கூப்பிட்டு கேட்கணும்.
ஓகே அவங்கள கூப்பிட்டு இப்ப ஓகே அவங்க எல்லாருமா சொன்னாங்க அங்கட காணி எங்களுக்கு வேணும் இடிக்கணும்னா நான் இடிக்கிறதுக்கு சார்பா நிற்பேன், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு தெரியாத எனக்கு தெரிய இவர் எங்கட வேதனை யாரு வேதநாயகம் ஐயா சொல்லியிருக்கிறார் பொதுமக்கள் காசு வேண்டதுக்கு ரெடியா இருக்கணும். அப்பதான் நான் யோசிச்சேன். அந்த நிமிஷத்துல நான் டிசைட் பண்ணி நான் அப்ப பொதுமக்களுக்கும் ஓகேண்டா பேருந்து இதுல சைக்கிளே புஸ்வானம் விடுவான்,
ஆனா அவங்க அவங்க அவங்களுக்கு ஓகேன்னா அது பிரச்சனை இல்லை.
அதான் பொதுமக்களும் ஓகேன்னு சொல்லினான். அதுக்கு பிறகு அரசாங்க அதிபரும் ஏற்கனவே அவரால் அவரால் சூஸ் பண்ணப்பட்டார்கள் தான். அவரும் சொல்றார் இல்ல இல்ல கம்பன்சேஷன் கொடுத்து பிரச்சனை முடிப்போம். இப்ப உங்களுக்கு தெரியும் நீதிமன்றத்துல எல்லா வழக்குக்கும் ஒரு கொலை என்று வழக்கு போனா மற்றால கொலை என்று மற்றால கொலை செய்ய என்று சொல்ல வழக்கு தீர்ப்பு முடிக்கிறது. விளங்குச்சா உங்களுக்கு? இப்ப பொதுமக்களும் ஓகேன்னு சொல்லி நாம் மற்றது அரசாங்க அதிபரும் ஓகேன்னு சொல்லி நம்ம சொல்லிக்கல. நான் ஜோதினா இவர் திருப்பி ஒரு புஸ்வானம் கொண்டு விடுறாரு குதிரை கயந்தனும் இவருக்கும் பேர்.
நீங்க அநீதிக்கு எதிராக தான் குரல் எழுப்பணும்.
எஸ் இப்ப மக்கள் ஓ எஸ் அது சரி சரி
இப்ப நான் இப்படி ஒரு காணிக்கை, இப்ப உங்களோட காணிக்குள்ள வந்து நீங்க கொழும்புல இருக்கிறீங்க, உங்களோட முப்பத்தாறு வரப்பு காணிக்க போய் ஒரு ஆள் ஒரு விகாரையை கட்டிட்டுன்னு வைங்க, நீங்க விடுவீங்களா சும்மா?
ஓ சரி ஓகே இல்ல விட மாட்டேன். ஓ கட்ட முன்னமே இடிப்பேன்.
ஆ, அது உங்களோட பரம்பரை காணி. வெயிட் வெயிட், உங்களுக்கு இப்ப கேஸ் உங்களுக்கு தெரியாது, கட்டினது தெரியாது உங்களுக்கு.
அங்கதான் இல்ல இல்ல இன்னும் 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 தெரியாதா?
ஓ,
அத்திவாரம் போடக்கே டிசிசி மீட்டிங்ல கட்ட வேணாம்னு குரல் எடுத்த அதே ஆக்கள் தான் கட்டி முடிச்ச அப்புறம் இடியன்னு குரல் எடுத்து. இப்ப இவைக்கு அந்த நேரம் நான் எம்பியா இருந்திருந்தாடி, நான் அந்த நேரம் எம்பியா இருந்திருந்தா சரிதானே, நான் போய் குறுக்க படுத்திருப்பேன், புல்டோசர் ஏத்தினாலும் பரவாயில்லையா.
நீங்க என்ன வெடிக்கத்தானே சொல்லுவீங்க உங்களோட காணிய?
ஏனென்றா அவ ஸ்டார்ட் பண்ணேக்க நீங்க நிப்பாட்டி இருக்கணும் கௌசல்யா. நீங்க பிளான் பண்ணி முதல்ல எம்பியா இருக்கீங்கன்னா நீ கட்டு மச்சான் நாங்கள் இஞ்சால கூவுறோம், அப்ப கூறாக்களுக்கு ஓட் விழும், நீ உனக்கும் கட்டுறாக. இதெல்லாம் திட்ட போய் ஹர்ஷ நாணயக்காரோட போய் எங்கண்ட இவர் கயேந்திரமார் பொன்னம்பலம் வந்து மச்சான் மச்சான் கதைப்பார். ஏன் இவர் அங்க பாராளுமன்றல காய்ச்சத நிப்பாட்டில? அது நான் கர்ச்சநாயகரோட ரெண்டு வரைக்கும் ஒரே ஒரு தான் வச்சிருக்கேன். ஹலோ சார் ரெண்டு no no you are good man Archuna don't வரின்னு சொல்லி போட்டு போனான் அந்த மனுஷன். நான் சொன்னா நான் என்பிபிக்கு எதிராக வந்து இனிமேல் செய்வேன், நீங்கள் எனக்கு தேவையெல்லாம் அப்படி அடைக்கிறதுக்கு வலிக்கிறீங்கன்னு நான் ரெண்டு நான் குழம்பு வைக்கிறேன். அர்ச்சுனா நோ நோ, இது வந்து லீகல் சிஸ்டம் லீகல் சிஸ்டமாவே இருக்கும், but we will support you, உங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு பிரச்சனை இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க. நல்லா சொன்னா நல்ல மனுஷன். அவங்க நீட்டாக தான் இருக்கிறாங்க சரிதானே. அவங்கள ஒன்று ரெண்டு பேர் இனத்துவசமா ஒன்று ரெண்டு எம்பி மேல வந்து எனக்கு பார்லிமெண்ட்ல சொல்லிச்சுன்னா என்பிபிக்கு எதிராக தொடங்கினா தெரியும் தானே, இருக்கிற இடம் காணா போவேன். நான் என்ன சரி பரவாயில்ல பாப்போம். அது இப்பதான் பிடிச்சி அடை அடக்க வலிக்கிட்ட சில விஷயங்களை சொல்றேன் இதுல உண்மையில சரிதானே. அதே நேரம் இன்னொரு முஸ்லீம் எம்பி ஒரு ஆள் இருக்கிறார் புத்தகத்துல இருந்து, அந்த ஆள் வந்து சொன்னது, நானா வந்து எனக்கு சொன்னது இல்ல அப்போ நீ எங்களோட சேர்ந்து அங்கு எங்களுக்கு இனம் மதம் மொழி ஒன்றும் வேண்டாமடாப்பா, நான் முஸ்லீம் நீ இந்து அவங்க சிங்களம் எல்லாம் ஒண்டா ஒர்க் பண்ணும். அதனால இப்ப இப்ப என்ன இப்ப நூறுல நூறு வீதமும் வந்து ஒரே கன்செப்ட்ல இருப்பினோம்னு சொல்லல. இப்ப நாங்களும் எங்கட கட்சிக்கு ஆகல் எடுக்கல, எல்லாரும் என்ன மாதிரி இருப்பினோம் எதிர்பார்க்கலுமா? இல்ல. அனுரவால கண்ட்ரோல் பண்ணக்கூடிய லிமிட் ஒன்று இருக்கு. இப்ப சிலர் போய் சொல்லுது தேங்காய் பூவையும் இது பாலையும் பாய்க்கிறாளாம் தேங்காய் எல்லாம் போன்னு சொல்ற அறிவு கூடினதிலும் இருக்க வேண்டிய அமைச்சர்ல. அப்ப இதுவும் வந்து நாங்க என்ன நான் என்ன யோசிக்கிறேன்னு சொன்னா இல்ல, இதை நாங்கள் ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு சுமூகமா முடிச்சு வைப்போம், சமூகங்கள் கிடையாது முடிச்சு வைப்போம். நாங்கள் வந்து என்ன என்னுடைய கொள்ள நாங்கள் விஹாரைக்கு போய் ஏன் எங்கண்ட இந்து தெய்வங்கள் எல்லாத்தையும் உள்ளுக்க வச்சிருக்கிறாங்களே அவசியம் இல்லையா, இடிக்க அதுகளை சேர்த்து தான் இடிக்க போறோம். மகாவிஷ்ணுவை கும்பிடுறாங்க, முருகனை கும்பிடுறாங்க, கதிரகம தெய்வம்ண்டு கணபதி தெய்வம்ன்றானுங்கள். அப்ப அது எல்லாத்தையும் சேர்த்து தான் இடிக்க போறோம். இங்க நான் தெளிவா சொல்றேன், இந்த இந்த தையிட்டி விகார என்னண்டா அரசியல், அவ்வளவுதான்.
இங்க
இங்க விகார காட்டினது யாருக்குமே பிரச்சனை இல்லை.
அது அரசியல்
காணிக்காரன் பாவம் இடம் இல்லாம இருக்கிறான், அதுல அரவாசி காணிக்காரன் வெளிநாட்டுல. இங்க ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட இவ நாங்கள் இங்க அம்மா விடாதீங்க இந்த விகார இடைக்கோன் போய் நின்று கத்துற கூறாக எண்ணிக்கையை பாருங்க, அஞ்சாறு பேர் ஒரே ஆகல் தான், இவன் இந்த கட்சிக்காரர் தான். அவர் குதிரை கயந்திரம் ஒவ்வொரு முறையும் அந்த கிடுக்கு பிடி பிடிச்சு இதெல்லாம் அப்படின்னா உண்மையாவே பிடிச்சி உள்ளுக்கு என்ன மாதிரி பத்தொன்பது நாள் இருபது நாள் போட்டல இருக்கணும் ராஜகாரிய பாதகிரி. ஏன் குதிரை கயந்திரம் ரெண்டு வரைக்கும் ஜெயிலுக்குள்ள போடல? ஏன் வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு போயில குதிரை கயந்திரனுக்கு எதிராக? இப்ப நாங்க ஒரு நமுட்டு சிரி போட்டு தங்கச்சி நாங்க லோ படிச்சிருந்தா
நீங்க இதை என்ன கேட்க கூடாது.
இல்ல இல்ல நான் கேட்க நீ இப்ப குதிரைக்கு சப்போர்ட் பண்ணி நீ சரியா?
எந்த இது எந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொன்னேன்.
இல்ல இல்ல
எந்த காணியில வந்து ஒரு விகாரையோ ஒரு கோயிலோ ஒரு சர்ச்சோ ஏதோ ஒன்று கட்டி இருந்தா நான் விட மாட்டேன் தான். எனக்கு அதுக்கு உடைக்கணும்.
அதுதானம்மா, அது நாங்கள் நாங்கள் கட்ட முன்னமெல்லாம் குமுறா வேணும்.
ஏண்டா
கட்டேக்க பெய்யாம இருந்துட்டு அவங்கள்ட்ட சொல்றது கட்டுமஜான் பரவாயில்லைன்னு போட்டு பேந்து இப்ப ஏன் குமுறுவான்? இப்ப தமிழ் சனத்தின் இன உண மனத்துல ஆ புத்த கோயில இடிக்கிறேன் பேர் நான் அடி வைக்க திருப்பி ஓட் விழணும். ஆனா இடிக்க போறது இல்லடி, இந்த கோயில் இப்படியான் இருக்கும். நான் மொட்டை வலிக்கிறேன், இந்த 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 தலையில இருக்கிற தலைமை இருக்கு தானே, இவ்வளவு மொட்டை வலிக்கிறேன் இந்த கோயில இடிச்சா சரியா? ஓகே டீல் இப்ப Oh not this point.
நோ this point.
இந்த மொட்டை வலிச்சு போட்டு தான் நான் பாராளுமன்றத்துக்கு போவேன் இந்த கோயில் இடிச்சா சரியா? ஆனா கயந்திரமாருக்கு மொட்டை வலிக்க தேவையில்லை, அவர் ஆல்ரெடி மொட்டை. ஏழு மண்டா அவரை ஒரு ஒரு விக்கோ உன்னை வீடியோ எடுக்கும். நீ தானே சப்போர்ட் பண்ணி இப்ப சைக்கிளுக்கு எந்த கட்சியில இருந்து சைக்கிளுக்கு சப்போர்ட் பண்ண ஒரே ஒரு ஆள் சரிதானே? அவர் விக்கெட்டை போட்டுட்டு புற வர வர வர.
அப்படி இல்ல, நியாயத்தை நியாயத்தை யாருக்கு சொல்லி
எது எது நியாயம்? எது நியாயம்? நியாயம் என்றது பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட தான் நியாயம்.
நான் இப்ப சைக்கிளுக்கு சப்போர்ட் பண்ணலையே, நான் என்ன ஒப்பீனியன் சொன்னேன். அது சைக்கிள் கட்சி சொன்ன ஒப்பீனியன் ஒத்து போகுதுன்னா உங்களுக்கு பொறாம.
காட்டும் கதை பேக் கதை ஒன்னிக்காது. அப்படி இல்லை. நான் என்ன சொல்றேன்டா, நான் அவேந்த சைக்கிள் கட்சியின் விதத்தினைக்குள்ள போக விரும்பலையம்மா. நான் சொல்றேன் வேண்டாம்.
நான் ஒண்ணு சொல்லவா, நீங்க நீங்க தான் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் செய்றீங்க.
ஒரு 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 புத்த ஜனாதிபதிக்கு இல்ல ஒரு
கட் பண்ணி
காட்டி கொடுக்குறா. இல்ல இல்ல கொஞ்சம் ஒண்ணும் கட் பண்ணது இல்லை, அப்படியே போடுறது. என்னண்டா இல்ல கட்சிக்குள்ள பிரச்சனைன்றது வெளியே தெரியும் இங்க உனக்கு.
கட்சிக்கு
எங்கண்டா கட்சிக்குள்ள சைக்கிளால பிரச்சனை சரையங்க போட்டு போடுவேன். இது நான் என்னண்டா இது சரத்துக்கும் நீ இன்றைய கார்ல ஏறினால என்னோட குழம்பி கொண்டு தான் இருக்கிற. இல்ல இடிக்கும் இடிக்கும். ஏன்னா நீ சின்ன புள்ள, இருபத்தாறு வயசு, உனக்கு அது விளங்காது. நாங்கள் அப்படி கதைக்கிறது புள்ள நான் சொல்றேன். சரி, சனத்திட்ட கொமெண்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். உனக்கு சார்வா எனக்கு சார்வா வருதுன்னு பார்ப்போம். சரியா? இடியண்டு வந்தா கூட இது இடியண்டு வந்தா இடியன்றதுக்கு சப்போர்ட் பண்றேன். இல்ல நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறது தானே ட்ரை பண்ணணும் ஸ்ரீலங்காக்குள்ள. இப்ப சொல்ல போறாங்க நான் அனுரோட சங்கண்டு செம்பண்ட போறாங்க.
பக்கெட்
அது பக்கெட் அதை பார்த்து அனுராக நாங்கள் குழம்ப போறான். இவனை தலைவிதி என்று நாங்க சொல்ல அவனுங்க சொல்றாரு.
அனுரோட.